காலம் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து முடிவை நெருங்கும் இந்த வேளையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆண்டு ஜோதிட ரீதியாக ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்த காத்திருக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், பல வருடங்களுக்குப் பிறகு குரு பகவானும் சனி பகவானும் இணைந்து உருவாக்கப் போகும் அபூர்வமான கிரக சேர்க்கையால் குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்களின் தலைவிதி அடியோடு மாறப்போகிறது. கஷ்டங்கள் காணாமல் போய் தொட்டதெல்லாம் துலங்கப் போகும் அந்த ராஜயோக காலம் யாருக்கு? கோடீஸ்வர யோகம் பெற்ற அந்த நான்கு அதிர்ஷ்டசாலிகள் பட்டியலில் உங்கள் ராசியும் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஒரு நொடி கூட கடத்தாமல் முழுமையாக பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். முதலாவதாக ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். காரணம், கர்மகாரகன் சனி பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் நின்று ஆட்சி செய்கிறார். தொழில் மற்றும் வேலை. இவ்வளவு நாளா எப்படா நமக்கு விடிவு காலம் வரும்னு காத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த நேரம் வந்துடுச்சு. வேலையில் இருந்த பணிச்சுமை குறையும். மேலதிகாரிகள் உங்களை மதிப்பாங்க. சுயதொழில் செய்பவர்களுக்கு போட்டியாளர்களே வியக்கும் அளவுக்கு லாபம் கொட்டும். பொருளாதாரம். கடன் தொல்லை கழுத்தை நெரிக்குதா? கவலையை விடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் பணவரவு மூலம் பழைய கடன்களை அடைத்து புது வீடு அல்லது வண்டி வாங்கும் யோகம் உண்டாகும். வங்கி சேமிப்பு உயரும். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள் அல்லது எள் சாதம் காகத்திற்கு வையுங்கள். சனி பகவான் இன்னும் வாரி வழங்குவார். அடுத்தது கடகராசி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வானமண்டலத்தின் நாயகனான குரு பகவான் உங்கள் ராசியிலேயே வந்து அமர்ந்து உச்சம் பெறுகிறார். இது சாதாரண விஷயம் இல்லை. இது ஹம்ச யோகம். வாழ்க்கை முறை உங்கள் முகம் பொலிவாகும். இதுவரை சமூகத்தில் உங்களுக்கு இருந்த கெட்ட பெயர் மறைந்து கௌரவம் கூடும். அரசியலில் இருப்பவர்களுக்கு இது மிகச்சிறந்த ஆண்டு. உங்களுடைய சொல்லுக்கு மதிப்பு கூடும். குடும்பம் மற்றும் திருமணம். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் தள்ளி போன வரன்கள் இப்போது கைகூடும். குழந்தை பாக்கியமில்லாத தம்பதிகளுக்கு குருவின் அருளால் தொட்டிலாடும் பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மாலை சாற்றி வழிபடுவது குருவின் பலத்தை இன்னும் அதிகரிக்கும். மூன்றாவதாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதிர்ஷ்ட தேவதை உங்கள் வீட்டு கதவை தட்டப்போகிறாள். காரணம், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம். வெளிநாடு மற்றும் பயணம். வெளிநாடு செல்ல வேண்டும் என்பது உங்கள் கனவா? விசா கிடைப்பதில் இருந்த தடைகள் அனைத்தும் உடைபடும். கடல் தாண்டி செல்லும் யோகம் இருநூறு சதவிகிதம் உறுதி. ஏற்றுமதி, இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு இது பொற்காலம். சொத்து மற்றும் சுகம். தந்தை வழி உறவுகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும்.
பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பெரிய தொகை உங்கள் கைக்கு வரும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுங்கள். கந்த சஷ்டி கவசம் கேட்பது உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இறுதியாக மீனம் ராசி. என்னடா ஜென்ம சனி நடக்குதேன்னு பயப்படுறீங்களா? பயம் வேண்டவே வேண்டாம். ஏன்னா ஐந்தாம் இடத்தில் குரு உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு பெரிய பாதுகாப்பு வளையம். கல்வி மற்றும் ஞானம். மாணவர்களுக்கு இது மிகச்சிறந்த ஆண்டு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசு வேலைக்கு செல்லும் யோகம் உண்டு. உங்கள் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். முதலீடு மற்றும் எதிர்காலம். ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங் போன்ற ஊக வணிகத்தில் சிந்தித்து செயல்பட்டால் நல்ல லாபம் பார்க்கலாம். பிள்ளைகள் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரும். மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைவார். பரிகாரம்: சனியின் தாக்கம் குறைய சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு மிகச் சிறந்தது. அதே போல வயதானவர்களுக்கு இயன்ற உதவிகளை செய்யுங்கள். பார்த்தீர்களா நண்பர்களே, கிரகங்கள் சுழலும் வேகம் நம் வாழ்க்கையையும் எப்படி சுழற்றி போடுகிறது என்று. மேலே சொன்ன நான்கு ராசிகளில் உங்கள் ராசியிடம் பெற்றிருந்தால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு பொற்காலம் என்பதில் சந்தேகமே இல்லை. மறக்காமல் உங்கள் ராசியை கீழே கமெண்டில் குறிப்பிடுங்கள். ஒருவேளை உங்கள் ராசி இந்த பட்டியலில் வரவில்லையா? கவலை வேண்டாம். இறைவனின் அருளும் முயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம் நமதே. இதுபோல ஒவ்வொரு ராசிக்குமான துல்லியமான கணிப்புகளை தெரிந்து கொள்ள இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். மாற்றங்கள் நிறைந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வெற்றிகரமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.